திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய பத்து வயதான சிறுமிய வடமாநிலத்தை சேர்ந்த ஒரு நிறைய இதுல சொல்ற சோசியல் மீடியாக்கள்ல வடமாநிலத்தை சேர்ந்த இளைஞன் சொல்றாங்க, வாலிபன் சொல்றாங்க. இவனுங்களை இப்படி சொல்லக்கூடாது, காம கொடூரன் சொல்லதான் சொல்லணும், காமுகன் சொல்லணும். ஏன்னா அந்த வாலிபன் அந்த இளைஞங்கிற வார்த்தையை வந்து இவங்களை பத்தி சொல்லும் போது கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு அந்த வார்த்தைகளை கேட்கும் போதே. நல்ல ஒரு பிள்ளைங்களை மட்டும்தான் இளைஞன் வாலிபன் சொல்லி சொல்லணும். இவங்களை தயவு செஞ்சு என்ன மாதிரி சொன்னாங்க, காம கொடூரன்கள் அப்படின்னு சொல்லுங்க. வடமாநிலத்தை சேர்ந்த ஒருத்தன் இந்த குழந்தை ஸ்கூல் போன சனிக்கிழமை ஸ்கூல் முடிச்சு சீக்கிரமா விட்டுட்டாங்கன்னு சொல்லி தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு போகலான்னு சொல்லி போகும்போது பின்னாடியே பின்தொடர்ந்து போயிருக்கான். போய் இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாந்தோப்பு இருந்திருக்கு. அந்த மாந்தோப்பு கம்பிகளால வந்து அடைக்கப்பட்டிருக்கு. ஒரே ஒரு வாசல் மட்டும் இருந்திருக்கு. அந்த வாசல் பக்கமா போற டைம்ல அந்த குழந்தைய அப்படியே தூக்கிட்டு உள்ள போயிருக்கான். உள்ள போய் அந்த குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கான். பண்ணிட்டு அந்த குழந்தை கத்துன உடனே நல்லா அடிச்சிருக்கான். முகத்திலேயே ரெண்டு கையும் வச்சு பலார் பலார்னு அடிச்சிருக்கான். அந்த குழந்தை அங்கிள் விட்டுருங்க அங்கிள் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அப்படியே கதறி இருக்கு. கத்துனின்னு சொன்னா அந்த கத்தியால் தொண்டையை அறுத்து பக்கத்துல பள்ளம் இருக்கு, அதை தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான். இந்த ஒருவேளை நம்மளை கொன்றுவானோங்கிற பயத்துல அந்த குழந்தை வந்து கத்தாம இருந்திருக்கு. இந்த டைம்ல அந்த கொடூரம் என்ன பண்ணிருக்கான்னு பாத்தீங்கன்னா, யாருக்கோ போன் பண்ணி பேசியிருக்கான். அந்த போன் பண்ணி பேசும்போது இந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கு, இவன் பேசுற பாஷையை வச்சுட்டு இவன் தமிழ் கிடையாது, ஹிந்தி பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சிருந்த குழந்தை. அதுக்கப்புறமா பேசி முடிச்சுட்டு மறுபடியும் வந்து அந்த குழந்தைய வந்து பலாத்காரம் பண்ணியிருக்கான். இந்த குழந்தை பயந்துட்டு நம்மளை எங்க கொன்றுவானோன்னு சத்தம் போடாம இருந்த டைம்ல மறுபடியும் அது அவனுக்கு கால் பண்ணும்போது இந்த குழந்தை என்ன பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா, மண்ணை வாரி அந்த மூஞ்சில் தூவிட்டு எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்துருது. வெளியே வந்ததுக்கு அப்புறமா அந்த பக்கமா என்ன ஒரு பொண்ணு வந்திருக்கு. அந்த பொண்ணையும் கையை பிடிச்சு கூட்டிட்டு இந்த மாதிரி என்ன ஒருத்தர் பண்ணிட்டான், நீ பொண்ணுன்னா உன்னையும் இந்த மாதிரி பண்ணிடுவான்னு சொல்லி அந்த குழந்தைய வந்து கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் அந்த குழந்தை இருந்த நிலைமை வந்து எப்படி ஒரு கொடூரமான நிலைமையில இருந்திருக்கும் அந்த குழந்தை. அந்த நேரத்திலேயே என் அந்த குழந்தைய மாதிரியே இன்னொரு குழந்தை வந்துச்சுன்னு சொல்லி அந்த குழந்தைக்கு நமக்கு நேர்ந்தமா நின்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய கூட்டிட்டு போய் இந்த பக்கமா போன்னு சொல்லி அந்த குழந்தைய கொண்டு விட்டுட்டு இது ஓடி போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி அழுதுருக்கு, இந்த மாதிரி ஒருத்தன் என்ன வந்து பேட் டச் பண்ணிட்டாமா அப்படின்னு சொல்லி. இதை கேட்ட ஒரு அம்மாவோட மனநிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்க வந்து சொல்லும் போது அவ்வளோ வந்து மனசை வந்து பதற வைக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோ ரணமாகுது அவங்க சொல்றதை கேட்கும் போது, அவங்க அம்மா பேசுறதை கேட்கும் போது. அந்த குழந்தை அப்படி கதறி இருக்கு, அங்கிள் விட்டுருங்க அங்கிள் அங்கிள் விட்டுருங்க அப்படின்ட்டு. உடனே வந்து அந்த குழந்தை சொன்ன உடனே அந்த அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் வந்து விசாரிக்கும் போது ஒருத்தன் இந்த மாதிரி கத்தியால கத்தி கொண்டு போனான் அப்படிங்கிற மட்டும் தெரிஞ்சிருக்கு. அவன் யாருங்கிறது யாருக்குமே தெரியல. கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் ஆகியும் குற்றவாளி என்ன கண்டுபிடிக்கல.
சிசிடிவி கேமரால அவனுடைய பின் உருவம் மட்டும்தான் வந்து பதிஞ்சிருக்கே தவிர, அந்த குழந்தைய ஃபாலோ பண்ணி போகக்கூடிய பின் உருவம் பதிஞ்சிருக்கே தவிர முன் உருவம் கிடைக்கல அவங்களுக்கு இது வரைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபேஸ் தெரிகிற மாதிரி சிசிடிவி கேமரா வந்து கேமரால பதிவானது வந்து தெரிய வந்திருக்கு. அந்த குற்றவாளியோட முகம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளியரா இல்லாட்டியும் ஓரளவுக்கு அந்த முகம் தெரிகிற மாதிரி வந்திருக்கு. இனியாச்சும் வந்து குற்றவாளியை கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லி ரொம்ப வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே. இந்த நிலையில அந்த குழந்தையோட அப்பா வந்து பத்திரிகையாளருக்கு கொடுத்துருக்கக்கூடிய மீட் இது மீட்ல வந்து என்ன சொல்லியிருக்கான்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி த தப்பு செய்யக்கூடிய கொடூரங்களை கண்டிப்பா வந்து ஜெய புடிச்சு வச்சிருந்தாங்க, விசாரிச்சோம், அப்படி பண்ணோம், அந்த தண்டனை கொடுத்துருக்கோம், அந்த தண்டனை கொடுத்துருக்கோம்னு சொல்லக்கூடாது. உடனே வந்து en*counterல போடணும். இந்த மாதிரி குழந்தைங்க பண்றவங்களுக்கு வந்து இனி ஒவ்வொருத்தனும் வந்து குழந்தைய தொடுறதுக்கே யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து அவளோட ஆதங்கமா பேசுறாரு. இவன் இந்த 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 குழந்தைய வந்து நம்ம பண்ணவன் ஏற்கனவே அந்த ஏரியால ரெண்டு பேர்கிட்ட வந்து தப்பா நடக்க ட்ரை பண்ணியிருக்கான். ஒருத்தங்க அந்த ஊர்ல மாடு ஓட்டிட்டு போறவங்க ஒருத்தங்க கிட்டையும், என்ன ஒருத்தங்க அவங்க புருஷனுக்காக ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த அவங்களையும் நெருங்கி போய் தப்பா நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு உடனே வந்து அவங்க புருஷனுக்கு கால் பண்ணி தப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நடக்கும்போது யாரையுமே இந்த குழந்தைங்க, பெண் குழந்தைகளுக்கு எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. ஸ்கூலுக்கு போனா டீச்சர் இந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொல்றாங்க, டியூஷனுக்கு போனா டியூஷன் டீச்சர் பண்ணிட்டான்னு சொல்றாங்க, பக்கத்துல விளையாட போனா பக்கத்து வீட்டுல உள்ள அங்கிள் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு பிரச்சனைகள் பெண் குழந்தைகளுக்கு. அப்ப பெண் குழந்தைகள் வெளியே போக முடியாதா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் உருவாயிட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து என்கவுண்டர் அப்படிங்கிற ஒரு தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இவனுங்க அடுத்தது ஒரு குழந்தைய தொடுறதுக்கே யோசிப்பானுங்க. குழந்தைய மட்டும் கிடையாது, யாரையுமே தொடர்ந்தமா பிரச்சனைகள் வராம இருக்கணும்னா ஒரு தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்பட்டா மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்காம இருக்கும். கண்டிப்பா வந்து இந்த கொடூரன், அந்த காம கொடூரன் வந்து கூடிய சீக்கிரத்துல கிடைக்கணும், போலீஸ்காரங்கிட்ட மாட்டணும், இல்ல மக்கள்கிட்டயாச்சும் மாட்டணும். அவனுடைய போனுக்கு வந்து தொடர்பு கொள்ளும் போது சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு வருது அப்படின்னு சொன்னாங்க. போன் நம்பருக்கு தொடர்பு பண்ணும்போது கண்டிப்பா வந்து இவனை கண்டுபிடிச்சி தக்க கடுமையான தண்டனையான என்கவுண்டர் வந்து இவரை போடணும். போட்டா மட்டும்தான் இது மாதிரி பிரச்சனைகள் வந்து நடக்காம இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை நடக்காம இருக்கணும் மட்டும் நடக்காம இருக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும். உங்க மக்களாகிய உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.